நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டு மாடி மேலே நம்ம வீடு கட்டுறோம். இதே வீடு தான், ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். அதனுடைய மூணாவது வீடியோ தான் இது. இது வந்து பாகம் மூணு டைப்பில் இது வரும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்கள். இது வந்து எதுக்காக நம்ம இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அடுத்த ஸ்டெப்பு. அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து காலத்தை நம்ம போட்டு அது எந்த அளவுக்கு நம்ம ரேஸ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிட்டேன். ரெண்டாவது கட்டு வேலை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டே முக்கால் அடி வந்து கட்டு வேலை போட்டிருக்கோம். இதனுடைய ரெண்டே முக்கால் அடி அப்படின்றது எதுக்காக அப்படின்னாக்கா சில் லெவல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சில் லெவல் அப்படின்றது ரெண்டே முக்கால் அடி. இதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவில் வந்து நம்ம வந்து காங்கிரீட் போடணும். இந்த காங்கிரீட் போடுறது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்டிங் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அடுத்ததான் நம்ம கட்டு வேலையை பற்றி பார்த்துடலாம். அந்த கட்டு வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து குத்துக்கல் மாதிரி வரணும். மேல் லைனு செவுரு வந்து கட்டும்போது செங்கலை நினச்சி கட்டணும் கட்டுறது அப்படின்றது வந்து நல்ல ஒரு விஷயம். அது வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். மிஷின் உடைக்கும் போதே வந்து பார்த்திங்கனாக்கா மிஷின் உடைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து செங்கலை வந்து தண்ணியில் நினச்சி வீடு கட்டுறது தான் முக்கியமான விஷயம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா எசை பூசுறது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா சந்தடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது எது எப்படி சொன்னாலும் சரி, ஆக மொத்தத்தில் இப்போ நான் பண்ணின்னு இருக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த வேலை தான் அது வந்து எசை வந்து நல்லா பசையாக பூசிட்டோம் அப்படின்னாவே அந்த பேக்கிங் எல்லாம் பண்ணிட்டா நல்லா பக்காவாக வந்து நமக்கு வந்து அந்த ஷைனிங் கிடைக்கும். அதே மாதிரி மட்டப்பலையில் வந்து கோடு போடும்போது மொத்தம் சுத்தமாக நல்லா பெருக்கிட்டு கோடு போடும்போது லைன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக தெரியும். இதுதான் விஷயம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா குறுக்கோடு போடுவாங்க. குறுக்கோடு நெடுக்கோடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த குறுக்கோடுன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீட்டு வாக்கில் இருக்கும். அதே மாதிரி நெடுக்கோடு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதை மேலே இருந்து கீழ் வாக்கில் இருக்கும். கோடு கூட அந்த ஒரு ஒரு செங்கலும் தனித்தனியாக தெரியும். இது நமக்கு வந்து அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து குறுக்கோடு போட்டாவே அதுவே போதும். சில் லெவல் காங்கிரீட்டு, இந்த சில் லெவல் காங்கிரீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே முக்கால் அடிக்கு நம்ம வந்து செவுரு போட்டுட்டு கீழே இருந்து ரெண்டே முக்கால் அடி போட்டு அதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு கிணம் வந்து சில் லெவல் காங்கிரீட் கொடுக்கணும். இந்த காங்கிரீட் வந்து முக்காச்செல்லியில் தான் போடணும். அதே மாதிரி இதில் வந்து நம்ம வந்து களிப்பாக தான் வந்து இந்த காங்கிரீட் போடணும். இதில் வந்து கம்பி வச்சு போடணும் அப்படின்றது வந்து அவசியம் கிடையாது. சில இடத்துங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா கம்பி வச்சு போடுவாங்க. கம்பி வச்சு நிறைய இருக்கிறவங்க வந்து கம்பி வச்சு போடலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி கம்பி இல்லை, வேறு வழி கிடையாது, என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பி இல்லாமையும் போடலாம், ஒன்றும் இப்போ தப்பு கிடையாது, அது ஒன்றும் குற்றம் கிடையாது. அதே மாதிரி அதனால் கம்பி வச்சு போடுறதுனால தான் ஸ்ட்ராங்கு, இது வந்து ஸ்ட்ராங் கிடையாது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இது வந்து அந்த கீழே இருக்கிற கட்டு வேலைக்கு வந்து அந்த அழுத்தம் உருவாகும். இதுதான் வந்து காரணம். அதே மாதிரி இதுலேருந்து செவுரு கட்டின்னு போகிறோம். அதை வந்து ஏழு அடி மட்டத்தில் வந்து செவுரு கட்டின்னு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மேலே வந்து நம்ம லிண்டில் கொடுக்குறோம். அந்த லிண்டிலுடைய கனம் வந்து ஒரு அரை அடி கனம் இருக்கும். அதுக்கும் மேலே வந்து ஒரு ரெண்டரை அடி செவுரு போடுவோம். அதுக்கப்புறம் ரூஃப் லெவல் பார்த்தீங்கன்னா பத்து பத்து அடி, பத்தே கால் அடி அந்த மாதிரி ரூஃப் லெவலில் வரும். இதுக்கெல்லாம் மூல காரணம் வந்து சில் லெவல் காங்கிரீட். இந்த சில் லெவல் காங்கிரீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராக் வந்து தவிர்க்கப்படும். அதாவது வந்து கீழே இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜன்னல் ஓரங்கள்லாம் வந்து கிராக் வந்து வரும். அந்த ஜன்னல் ஓரங்களில் கிராக் வந்து தவிர்க்கப்படும். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா. இந்த வீடு முழுக்க முழுக்க நான் எப்படி கட்டினேன் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.